வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசின் சிறந்த வேலைத்திட்டங்களுக்கு ஆதரவு ராதாகிருஷ்ணன் எம்பி. மகிந்தவிடமுள்ள பெறுமதிமிக்க சொத்துக்கள் இதுதானாம். 25ஆம் திகதி தொடக்கம் 29ஆம் திகதி வரை உண்ணாவிரத போராட்டம். 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. ஆளும் தரப்பு அமைச்சர்களின் மனைவிமாருக்கு எதிராக முறைப்பாடு. மாகாண சபை தேர்தல் தாமதம், இந்தியா தலையீடு செய்ய வேண்டும், தமிழரசு கட்சி எம்பிகள் வலியுறுத்து. அமெரிக்காவை சென்றடைந்த அனுரவுக்கு பலத்த வரவேற்பு. இன்று ஐநாவில் உரையாற்றவுள்ள ஜனாதிபதி. தமிழர் விவகாரத்தில் கவனயீனமாக செயற்படும் அனுர தரப்பு, சாணக்கியன் சாடல்.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுர அரசு சிறப்பான வேலை திட்டங்களை முன்னெடுத்தால் அதற்கு ஆதரவளிக்கப்படும் என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நேற்றைய நாடாளுமன்ற கூட்டம் முடிவடைந்த பின்பு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிரணிகளின் ஒன்றிணைவு பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு அது நல்லதுதானே என்று ராமகிருஷ்ண எம்பி பதிலளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசின் ஓராண்டு நிறைவு எப்படி என்ற கேள்விக்கு நல்லது, அனுர அரசு நல்ல வேலைகளை செய்தால் ஆதரவளிப்பேன், தவறான விடயங்களை செய்தால் அவற்றை எதிர்ப்பேன் என்று ராதாகிருஷ்ணன் பதிலளித்துள்ளார்.
தான் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களையும் விடவும் பெறுமதி வாய்ந்தது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பதிவொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
குறித்த பதிவில் கார்டன் இல்லத்திற்கு தனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ச தம்மை சந்திக்க வந்ததையிட்டு மகிழ்ச்சியடைவதாக குறிப்பிட்டுள்ளார். லெப் கோணலாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் பின்னர் உயிர்களை காப்பாற்றிய ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டபாயவினால் நான் கௌரவப்படுகின்றேன். அவர் எப்போதும் மக்களை பாதுகாத்தார் என்பது எனக்கு பெருமை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் போர் முடிவுக்கு வந்த நாளே என் வாழ்நாளில் மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என்று மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த சில நாட்களாக கார்டன் இல்லத்துக்கு வரும் மக்களுடன் அரட்டையடித்து மகிழ்ந்ததும் மக்களின் புன்னகையும் தான் உண்மையான சொத்து என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி 25ஆம் திகதி தொடக்கம் 29ஆம் திகதி வரை அடையாள சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்ய வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் தீர்மானித்துள்ளனர்.
யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டத்தை செம்மணி வளைவு பகுதியில் செய்ய இருக்கின்றோம். அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள எமது உறவுகள் அங்கு வருகை தந்து ஒன்றிணைய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் போராட்டம் செம்மணி வளைவு பகுதியில் ஆரம்பமாகி இரவு பகலாக தொடர்ச்சியாக 29ஆம் தேதி 4 மணி வரை இடம்பெறுகின்றது.
தமிழ் மக்கள் அனைவரும் இதனை ஒரு பொது அழைப்பாக கருதி அனைவரும் பங்கேற்க போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் 60வது கூட்டத்தொடரில் 22ஆம் தொகுதி தொடக்கம் காணாமலாக்கப்பட்டோருக்கான கூட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த மாநாட்டில் எமக்கான எமது உறவுகளுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும். இதுவரை காலமும் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நீதி வழங்க வேண்டும். மனிதாபிமானத்தை பேணுகின்ற மனித உரிமை பேரவையிலே எமக்கான நீதியினை வழங்குவதற்கு அனைத்து நாடுகளும் புவியியல் அரசியலை தவிர்த்து முன்வர வேண்டும். ஏனைய நாடுகள் மற்றும் அனுசரணை வழங்கும் நாடுகளிடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு நிகழ்ந்த இனப்படுகொலை என்பதை நாம் இங்கே ஈழத்தில் வாழும் தமிழர்களாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சர்வதேச நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக குறித்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடிமின்னலுடன் கூடிய மழையுடன் கூடிய சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று ஏற்படும். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கிய அரசியல்வாதிகள் 2 பேரின் மனைவிமாருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தடுப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஆகியோரின் மனைவிமாருக்கு எதிராகவே மேற்குறித்த முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நவஜனதா பெரமுன கட்சி குறித்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளது. முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்னவின் மனைவி ஒரு அரசாங்க பாடசாலை ஆசிரியை. ஆனால் அவரது கணக்கில் 6 மில்லியன் ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பணம் எங்கிருந்து கிடைத்தது என்பதை ஆராய வேண்டும். அதேபோல் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் மனைவியும் ஒரு ஆசிரியையே. அவர் 15க்கு மேற்பட்ட வங்கிக் கணக்குகளை வைத்துள்ளார். அது குறித்தும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நவஜனதா பெரமுன கட்சி முறைப்பாடு செய்துள்ளது.
மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்ந்தும் தாமதிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக தேர்தல் நடத்த இந்தியா அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிடத்தில் கூட்டாக வலியுறுத்தியுள்ளனர்.
இந்திய அரசாங்கத்தினால் காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக 63 மில்லியன் டாலர்கள் நன்கொடையாக ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வர்த்தக துறைமுகமாக செயற்படுத்த முடியாதென அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ள நிலைப்பாட்டையும் கண்டிப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது.
தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சாணக்கியன், வைத்தியர் சத்தியலிங்கம், குகதாசன், ரவிகரன், வைத்தியர் ஸ்ரீநாத் ஆகியோர் இந்த சந்திப்பில் இடம்பெற்றுள்ளனர். இதன்போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் மற்றும் தேசிய அரசியல் பிரச்சினைகள் தொடர்பில் பேசப்பட்டுள்ளன.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து புறப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு அமெரிக்காவை சென்றடைந்துள்ளார்.
அமெரிக்க நேரப்படி காலை 8:50 மணியளவில் அமெரிக்காவின் ஜோன் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். விமான நிலையத்தை அடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் அவரது குழுவினர் வரவேற்றுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளார். கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவின் நியூயார்க் நகரை சென்றடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஐக்கிய நாடுகள் பொது சபையில் 80வது அமர்வில் உரையாற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடாத்த உள்ளதாகவும் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது எனவும் தெரியவந்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகியுள்ள போதிலும் தமிழ் மக்களின் முக்கிய பிரச்சினைகளுக்கு கூறும்படியாக எந்த தீர்வையும் முன்வைக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
ஒரு வருட பூர்த்தியில் ஜனாதிபதி என்ன செய்தார் என்று எவரேனும் கேள்வி எழுப்புவார்களாயின் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக அவசரமாக யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் இம்மாதம் ஆரம்பத்தில் ஜனாதிபதி சில வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைத்ததாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சில பிரச்சினைகளுக்கு ஒரு வருடத்தினுள் தீர்வு காண முடியாது. குறுகிய காலத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சினைகள், குறிப்பாக காணி தொடர்பான பிரச்சினைகளை எனும் அரசாங்கம் தீர்க்கவில்லை. மயிலத்தமடு மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சினைக்கு அரசாங்கம் நிரந்தர தீர்வை வழங்கவில்லை. இதற்கான முறையான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட தாமதமாயின் இன முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளன. அத்துடன் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான அரசாங்கத்தின் தீர்வு திட்டமும் ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மைதான நிர்மாணம் முன்னெடுக்கப்பட்டு காணியில் ஆயுதம் மீட்கப்படுகின்றது. செம்மணியில் எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதற்கான எந்த தீர்மான தீர்வுகளையும் அரசாங்கம் இதுவரையில் முன்னெடுக்கவில்லை. 2025 மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக கூறி இன்று வரை அதற்கான சட்டத்தையேனும் நிறைவேற்ற அரசாங்கம் முன்வரவில்லை. அரசாங்கம் வாக்குறுதி அளித்தவாறு நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிப்பதற்கும் புதிய அரசியலமைப்பை நிறுவுவதற்குமான பேச்சுவார்த்தைகளை கூட அரசாங்கம் ஆரம்பிக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசின் சிறந்த வேலை திட்டங்களுக்கு ஆதரவு ராதாகிருஷ்ணன் MP.
மகிந்தவிடமுள்ள பெறுமதிமிக்க சொத்துக்கள் இதுதானாம். 25ஆம் திகதி தொடக்கம் 29ஆம் திகதி வரை உண்ணாவிரத போராட்டம். 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. ஆளும் தரப்பு அமைச்சர்களின் மனைவிமாருக்கு எதிராக முறைப்பாடு. மாகாண சபை தேர்தல் தாமதம், இந்தியா தலையீடு செய்ய வேண்டும், தமிழரசு கட்சி எம்பிகள் வலியுறுத்து. அமெரிக்காவை சென்றடைந்த அனுரவுக்கு பலத்த வரவேற்பு. இன்று ஐநாவில் உரையாற்றவுள்ள ஜனாதிபதி. தமிழர் விவகாரத்தில் கவனயீனமாக செயற்படும் அனுர தரப்பு, சாணக்கியன் சாடல்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.